ஹாய், வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது ஆழ்வார் திருநகரியில் இருக்க பெருமாள் கோயில், ஆதிநாராயண பெருமாள். அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தோன்றிய பெருமாள் கோயில் இதுதான். இங்கே வந்து நம்மாழ்வார் வந்து பிறந்த இடம் இது. நம்மாழ்வார் இந்த கோயில் இந்த ஊரில் தான் பிறந்தார். ஆழ்வார் திருநகரி என்ற ஊரில் ந நம்மாழ்வார் பிறந்தார். அங்கே தான் வந்து ஆதிநாராயண பெருமாள் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பெருமாள் தோன்றின இடம். அப்புறம் இங்கே வந்து ஐயாயிரத்தி நூறு வருஷமாக அங்கே ஒரு புளிய மரம், ஸ்தல விருட்சம்னு சொல்லுவாங்க, புளிய மரம் இருக்குது. ஓகேங்களா? அதெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? இதுதான் கோயில் என்ட்ரன்ஸு. இதான் இப்போ உள்ளார போகிறோம் கோயிலுக்கு. கோயில் உள்ளார போய் பெருமாளை பார்க்குறோம். பெருமாளை எடுக்க முடில. ஸோ அதனால் கோயிலை சுற்றி வட்டுறதை எடுத்துகிட்டு பெருமாளை எடுத்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால் சுற்றி இருக்கிறத பார்த்துட்டு நம்ம நம்மாழ்வார் மட்டும் எடுத்தேன். நம்மாழ்வார் வந்து அங்கே என்ன வெந்நீரால், அதாவது உளியால் செஞ்சு சிலையாக செதுக்குன சிலை கிடையாது, சுயம்புவாக உருவானது. அதாவது எப்படின்னா இந்த இந்த இடம் தான், இந்த இடத்துல தான் பின்னாடி இருப்பார் நம்மாழ்வார், ஃப்ரண்ட்டில் தாயார் இருப்பாங்க, பின்னாடி நம்மாழ்வார் இருப்பார். நம்மாழ்வார் வந்து சுயம்புவாக தோன்ற இடம். அதாவது வெந்நீரை ஊற்றி அப்படியே சிலையை வடிச்சிருக்காங்க அந்த காலத்தில். அது வந்து சுயம்புவாக தோன்றின இடம். அதுதான் இந்த கோயிலோட விசேஷம். நம்மாழ்வார் இங்கே தான் பிறந்தார். ஸோ இதுதான் அதை தான் இந்த இடத்த தான் நம்மாழ்வார் இருக்கிற கோயில். அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அங்கே ஒருத்தர் பேசிகிட்டு இருந்தார், இது நம்மாழ்வார் பற்றி பெருமாளை பற்றி பேசிகிட்டு இருந்தார். இந்த கோயில் வந்து நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்று, ஒம்பதாவது கோயில், ஒம்பதாவது கோயில் நவகிரகத்தில் ஒன்று, வியாழனோட ஸ்தலம் அது. ஓகேங்களா? இந்த கோயில் இந்த என்ட்ரன்ஸ் தான் இது. அந்த என்ட்ரன்ஸில் போ மேலே இருந்து இறங்கி பார்த்துட்டு வராங்க. அதுக்கப்புறம் நம்ம இப்போ ஏறுறோம். ஏறி உள்ளே பார்த்தோன்னா அந்த பெரிய தான் ஐயாயிரம் வருஷம் பழமையான புளிய மரம். பூ பூக்கும், ஆனால் காய்க்காது. காய்த்தாலும் அதில் பலன் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஓகே, thank you for வாட்சிங்.